உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரன்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மகர ராசி அன்பர்களுக்கு 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய 4 கிரக சேர்க்கை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இதனால் என்ன நன்மைகள், என்ன பிரச்சனைகள் வரும், அதே போல் எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணால் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருன்றது இந்த வீடியோட டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டுருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மகர ராசி அப்படின்னு சொன்னாவே அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவோண நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்கள், அவிட்ட நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். இந்த மகர ராசி என்பவர்கள் உழைச்சி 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 ஓடா தேஞ்சு போயிருக்கீங்க. உங்கள் உழைப்பு எல்லாமே வீணாக தான் போயிருக்கே தவிர, மற்றவங்களுக்கு பயன்பட்டுருக்கே தவிர உங்களுக்கு எதுவும் பயன்படாத ஒரு சூழ்நிலைகள் தான் கடந்த ஒரு 5 வருஷமாக சந்திச்சுட்டு வரீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த, அதாவது 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய 4 கிரக சேர்க்கை, அதாவது சூரிய பகவான், புத பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான் அப்படின்னு 4 கிரகம். இது 4ல் சூரியனும் குரு ராஜ கிரகமும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு 12 நாட்கள் மட்டுமே, ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து ஜூன் 12ஆம் தேதி வரைக்குமே. இந்த நாட்களில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படின்றத பார்ப்போம். மகர ராசி அன்பர்கள் நிறைய பேர் முதல்ல சொன்ன மாதிரி இந்த 5 வருஷத்தில் நிறைய கஷ்டங்கள், சோதனைகள், தோல்விகளை ரொம்ப சந்திச்சிட்டிங்க. கொஞ்சம் நஞ்ச பிரச்சனை கிடையாது. பிஸ்னஸில் இருக்கவங்களுக்குலாம் நிறைய ஏமாற்றங்கள், நிறைய சம்பாதிச்சு நிறைய இழப்பு, சொத்தை விற்றுருப்பீங்க, வீடை விற்றுருப்பீங்க, காரை விற்றுருப்பீங்க, எல்லாமே விற்றுட்டு இன்றைக்கி எதுவுமே செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல். எல்லா ஹைட்ஸையும் பார்த்துட்டீங்க, நீங்கள் நிறைய பணம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு, உங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு உங்கள் பணம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இந்த 12 நாட்களுக்கு அப்புறம் வாழ்க்கையில் ஏற்றத்தை மட்டும்தான் பார்க்க போறீங்க. இந்த 12 நாட்களை என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, தெய்வ வழிபாடு நிறைய பண்ணுங்க. இந்த 12 நாட்களில் நீங்கள் என்ன பண்ணணும், குரு பகவானை பிரார்த்தனை பண்ணுங்கள். அதாவது குரு பகவான் சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தியை பிரார்த்தனை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவை பிரார்த்தனை பண்ண பிரார்த்தனை பண்ண உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட துன்பங்கள் எல்லாமே பனி போல் விலகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த 12 நாட்கள்லேருந்து நடக்க போகுது. அப்போ தொழிலில் நீங்கள் என்ன பண்ணணும்னா புதிய முயற்சிகளை கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் செய்யலாம். நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பேப்பரில் எடுத்து எழுதுங்க, எதை செஞ்சால் உங்கள் லைஃப் மாறும் அப்படின்னு நிறைய பிளான்ஸ் வச்சுருப்பீங்க. ஏன்னா மகர ராசி என்பவர்கள் உழைக்கிறதுக்கு தயங்க மாட்டீங்க. அதனால் ஒரு வேலைக்கு 10 வேலை செய்வீங்க. அந்த 10 வேலையும் இப்போது கடந்த காலகட்டத்தில் கடந்த 5 வருஷத்தில் எதுவும் சரியில்லாமல் இருக்குது. அப்போ இந்த நீங்கள் ஒரு 12 நாட்கள் ஒரு பேப்பரில் எந்த செஞ்சால் நம்மளுக்கு ப்ராஃபிட் நிறைய வரும், எந்த இடத்துலலாம் தப்பு பண்ணணும்னு உட்காந்து யோசித்து எழுதிட்டீங்கன்னாவே வாழ்க்கையில் வரக்கூடிய அடுத்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். அதேமாதிரி இந்த காலகட்டத்தில் நிறைய பண வரவுகள் வரும். அப்போ பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வரவுகளுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய முயற்சிகளை பண்ணலாம். எப்படி முயற்சி பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ண வேண்டியிருக்கு, பேங்க் லோன் அப்ளை பண்ணுங்கள். இல்லை தெரிஞ்சவங்க யாராவது உங்களுக்கு பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க, அந்த பணத்தை கேளுங்க. இல்லை உங்களுக்கு யாராவது உதவி செய்யக்கூடிய நபர்கள் இருப்பாங்க, அவங்கள போய் நீங்கள் பேசுனீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 12 நாட்களை நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு பணத்தை வர வைக்கும். அந்த பணம் வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு பொருளாக மாறி லாபமாக மாறி நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே கம்ப்ளீட்டாக ஒரு ரெக்கவரி ஆகக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்ப இருக்குது. அதனால் அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். அதே போல் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஏற்கனவே பிரச்சனையில் இருப்பீங்க. நிறைய பேர் வேலையை விட்டு அனுப்பாத குறையில் நாங்கள்லாம் வேலை செஞ்சிட்ருப்போம்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்தில் வேலையில் ரொம்ப கவனமாக இருங்க. உங்கள் பேரில் தவறான சில விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாமல் சில இடத்துல நீங்கள் மாட்டிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் வேலை விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் வெளியூரில் வேலை தேடணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா வெளியூரில் போனால் எனக்கு சம்பளம் அதிகமாக கிடைக்கும்னு நினைப்பீங்க. பல கடந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணியிருப்பீங்க, கிடச்சிருக்காது. ஆனால் இந்த காலகட்டத்தில் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கிடச்சிரும். இல்லை நீங்கள் வெளியூரில் இருப்பீங்க, உங்கள் குடும்பம்லாம் வெளியூரில் வேறு ஊரில் இருப்பாங்க. நீங்கள் அந்த ஊருக்கு ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த 12 நாட்கள். அதே போல் வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய காலகட்டம். அதனால் என்ன பண்ணுங்கள், இந்த 12 நாட்களை தேடி வரதெல்லாம் யோசிக்காதீங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த 12 நாட்களை வெளிநாடு போகிறதுக்கு என்னெல்லாம் முயற்சி செய்ய முடியுமோ, பாஸ்போர்ட்டில் ஆரம்பித்து என்னெல்லாம் வாழ்க்கையில் நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அதெல்லாம் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த 12 நாளில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் பிற்காலத்தில், அதாவது ஒரு வருஷத்துக்குள்ளே வெளிநாடு யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது. அதே போல் குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இந்த 12 நாட்கள் நிறைய தீர்வு கிடைக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த காலகட்டத்தில் குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனை இருக்கவங்க நீங்கள் காமாட்சி அம்மனை பிரார்த்தனை பண்ணுங்கள். காமாட்சி அம்மனை பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். ட்ரீட்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள், நேச்சுரலாக ட்ரை பண்ணுங்கள். எல்லாமே இந்த 12 நாட்களை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக, சார் நான் எப்படி சார் ஒரு வாட்டி தான் ட்ரீட்மெண்ட் போக முடியும், அதுக்கப்புறம் அடுத்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் கூப்பிடுவாங்க அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒரு வாட்டி அந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் தான். அதில் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ரெகுலர் ட்ரீட்மெண்ட் நடக்கும், கண்டிப்பாக குழந்தை பேர் அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி திருமணத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் காதல் பண்ணி அதில் குடும்பத்தில் பிரச்சனைகள் சண்டைகள் நடந்து அதில் சேர முடியாத ஒரு சூழ்நிலையை நிறைய பேர் சந்திச்சுட்டு வரீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த 12 நாட்கள் உங்கள் குடும்பத்தில் கூப்பிட்டு பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இந்த காதல் திருமணமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் திருமணமே நடக்கலை, நிறைய மகராசி என்பது லைஃப்பில் செட்டில் ஆனதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு லேட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு கல்யாணம் பக்கத்தில் வந்து எல்லா முகூர்த்தம்லாம் நிச்சயம் பண்ணி மண்டபம்லாம் பார்த்து நிறைய பேருக்கு கல்யாணம் பக்கத்தில் வந்து நின்று போயிருக்கும். அது பார்த்திங்கன்னா பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லியிருப்பாங்க, பையன் பிடிக்கலன்னு சொல்லியிருப்பாங்க, இல்லை உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு அசம்பாவித சம்பவங்கள் நடந்தனால திருமணம் நின்று போயிருக்கும். அந்த மாதிரி நின்று போனவங்க தடையானவங்களாம் என்ன பண்ணுங்க, இந்த 12 நாட்களில் நீங்கள் விநாயகர் பெருமானை போய் பிரார்த்தனை பண்ணுங்க, அவருக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க, அவருக்கு ஒரு அருகம்புல் மாலை சாத்துங்க. கண்டிப்பாக உங்களுடைய திருமண தடைகள் விலகி நல்ல ஒரு பெண் வரன் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள காலம் பிற்பகுதியில் இருக்குது. இந்த 12 நாட்களில் அதுக்கான முயற்சிகளை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக அடுத்த ஒரு வருஷத்தில் அது எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, செவ்வாய் தோஷத்தினால கல்யாணம் ஆகலை, ராகு தோஷத்தினால கல்யாணம் ஆகலை, எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த 12 நாட்களில் விநாயகர் பெருமானை பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அந்த தோஷம்லாம் விலகி கண்டிப்பாக அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே கல்யாணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உள்ள காலகட்டமாக இருக்க போகுது. அதே போல் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பூர்வீக சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நிறைய பேர் பூர்வீக சார்ந்த விஷயங்களில் ஒரு கஷ்டத்தில் இருப்பீங்க. இந்த பூர்வீக சொத்து கேட்க போனேன், எங்கள் அண்ணன் கோவப்பட்டு கேஸ் போட்டார், தம்பி கேஸ் போட்டார், அக்கா கேஸ் போட்டாங்க, அப்பா கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு, அம்மா சைடில் வரலன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சந்திச்சுட்டு இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த 12 நாட்கள் அதுக்கான போய் பேசுனீங்க அப்படின்னா பூர்வீக சொத்து கிடைக்கும். அதனால் அங்கே வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு சில பேர் முயற்சி பண்ணலாம், அதை நடக்கலாம். அதே போல் சில பேர் விற்றுட்டு அதில் வரக்கூடிய பணத்தை உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கணும்னு நினச்சிருப்பீங்க, இல்லை ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, இல்லை பையனை படிக்க வைக்கணும்னு நினச்சிருப்பீங்க, இல்லை பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிருப்பீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனைகள் தீர்றதுக்கு அந்த பூர்வீக சொத்து கண்டிப்பாக பயன்படும். அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். அதே மாதிரி வீடு வாங்கிறதுக்கான யோகமுள்ள காலகட்டம் இந்த 12 நாட்கள். எங்கே சார் நான் வாங்குறது, கடன் பிரச்சனை அதிகமாகிட்டு இருக்கு, அந்த பிரச்சனை தீர்ந்தா போதும்னு இருக்கேன்னு நினைப்பீங்க. அது யோசிக்கவே யோசிக்காதீங்க. வீடு இல்லை, வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் மனைவி உங்ககிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க, நம்மளுக்கு ஒரு வீடு இல்லாமல் இருக்குது, எல்லாரும் ஒரு நல்ல வீட்டில் இருக்காங்க, சொந்த வீட்டில் இருக்காங்க, நம்ம இல்லாமல் இருக்கோம் அப்படின்னு நிறைய வீட்டில் இந்த பேச்சு போயிட்டுருக்கு மகர ராசி என்பவர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் இந்த 12 நாட்களை நீங்கள் வீடு வாங்கணுன்ற சிந்தனைகளை வைங்க, வேறு எதுவும் பெருசாக தேவையில்லை. அப்படி வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், போய் முருகன் கோயிலில் போய் பிரார்த்தனையை பண்ணுங்கள். முருகன் கோயிலில் போய் ஒரு பிரார்த்தனையை பண்ணுங்கள். வீடு வாங்குறதுக்கான ஒரு பிரார்த்தனையை வைங்க. அவருக்கு ஏதாவது ஒரு அபிஷேகம் பண்ணணுன்னு வேண்டிக்கங்க. வேண்டிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த ஒரு வருஷத்தில் நீங்கள் எவ்வளோ கஷ்டத்தில் வேணால் இருங்க, பணமே இல்லாமல் கூட இருங்க, ஆனால் அடுத்த ஒரு வருஷத்தில் யாராவது ஒருத்தர் மூலமாக இல்லை உங்களுடைய வசதிகள் உயர்ந்து கண்டிப்பாக வீடு வாங்குறதுக்கான யோகமான நாட்களாக இருக்க போகுது. அதேமாதிரி சொத்து விற்கணும், சொத்து வந்து விற்காமல் இருக்குது ரொம்ப நாளாக, பூர்வீக சொத்து விற்காமல் இருக்குது, இடம் விற்காமல் இருக்குது, நான் வாங்கின இடம் விற்கலை, வீடு விற்கலை, ஏதாவது ஒரு பிரச்சனைகளை மாட்டிகிட்டு இருப்பீங்க. இடம் சம்பந்தமான லாபங்கள் நிறைய உண்டு மகர ராசி என்பவர்களுக்கு. அதே போல் அந்த இடம் இப்போ விற்கலை, நான் ஒரு 2 வருஷமாக ட்ரை பண்ணுறேன், ஒரு வருஷமாக ட்ரை பண்ணேன், ஆனால் அந்த இடத்துக்கு ரேட்டு கம்மியாக கேட்குறாங்க, இல்லை பேசிட்டு வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, அட்வான்ஸ் கொடுத்து முடிக்க முடியல, நான் இப்போ அந்த அட்வான்ஸை கொடுக்க முடியாமல் உட்காந்துட்டு, இந்த மாதிரி இடம் சம்பந்தமான பிரச்சனைகளை கடந்த ஒரு வருஷம் காலமாக மினிமம் வச்சிட்ருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த இடம் விற்கும், இடம் வீடு விற்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த 12 நாள். எப்படி சார் அந்த 12 நாட்களை வீடு விற்கணும்னா, அந்த நாட்களை நீங்கள் முயற்சிகள் மட்டும் பண்ணுங்கள். அந்த முயற்சிக்கான பலன் கண்டிப்பாக பிற்பகுதியில் கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதனால் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனை நிறைய மகர ராசி என்பது கடன் தான் பிரச்சனை சார், வேறு எதுவுமே இல்லை சார், வாழ்க்கையில் வேறு பிரச்சனையே இல்லைன்னு நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் இடம் விற்று சொத்தை விற்று கடனை கட்டுங்க, அதில் உங்களுடைய நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். விற்காதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக விற்றுரும். அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே மகர ராசி அன்பர்களுக்கு கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் நல்ல யோக திசையில் நடக்குது அப்படின்னா நம்ம சொன்ன பலன்களை விட அதிகமாக நடக்கும். நிறைய பேருக்கு ராகு திசை நடக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. சில பேருக்கு வந்து குரு திசை நடந்துமே கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகள்லாம் சில பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி இருக்கவங்க உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பார்த்துங்க, என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை உங்களால் பண்ணிக்க முடியும். அந்த மாற்றங்களை பண்ணிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 12 நாட்கள் இருக்க போகுது. அதற்கான முயற்சிகள் அதுக்கான வழிபாடுகளை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் அப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயில்டாக வேணும், தசாபுத்தி விவரங்களுடன் டீட்டெயிலாக வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்டு டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் இது விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.